A hi, happy Deepavali to all. Festival வந்தாலே saree கட்டிக்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் கட்டிக்கிறது எப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Saree எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களோட முந்தான பார்ட், அதாவது பல்லு பார்ட்டை வந்து ரிவர்ஸில் போட்டுக்கோங்க. ரிவர்ஸில் போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபோர் இன்ச்சஸ் உங்களோட இடது பக்கம் ஃபஸ்ட்டு ஃபோர் இன்ச்சஸ் மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அயன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம் இருக்கிற உங்களோட சாரியை வந்துட்டு உங்களோட லெஃப்ட் ஏரியாவில் வச்சு அயன் பண்ணிவிடுங்க. ஸோ ரெண்டுக்கும் சேர்ந்து நடுவில் ஒரு கைட்லைன் கிடைக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட வலது பக்கம் ஏரியா பேலன்ஸ் இருக்கிற சாரியை போட்டு அயன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணுங்கள். திரும்ப செகண்ட் லைன் கிடைக்கும், அது மேலே போட்டு ஒரு அயன் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த அயனை வந்து அப்படியே ஒரு மடிப்பு, திரும்ப ரெண்டாவது மடிப்பு, இந்த மாதிரி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. திரும்ப இடது பக்கம் அதே ப்ராசஸ் தாங்க. அயன் பண்ண புடவையை ஃபஸ்ட்டு கைலைன் மேலே வைக்கிறீங்க, திரும்ப அயன் பண்ணிக்கிறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்க, திரும்ப கிடைச்சிருக்க செகண்ட் லைன் மேலே வச்சு அயன் பண்ணுறீங்க, அதே மடிப்பு ஒரு தடவை மடிக்கிறீங்க, திரும்ப ரெண்டாவது வாட்டி மடிக்கிறீங்க. That's it, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் உங்கள் சாரியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட லெஃப்ட் ஏரியாவிலேருந்து ஒரு ஒரு லைனையும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி மடிங்க. உங்களோட அழகான பல்லு ப்ளீட்ஸ் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.